India Alert.
குற்றங்களுக்கு எதிரான குரல்.
விடு, என்ன விடு, விடு.
இன்னைக்கும் லேட் ஆயிடுச்சா? எவ்வளோ நேரம் உன் புருஷனுக்காக காத்திருப்ப? இன்னும் சாப்பிடல, பட்னி கிடந்து சாக போறியா?
ஆ சித்தி, உங்களுக்கு தான் தெரியும்ல, அவர் வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு. அப்புறம் எதுக்கு இப்படிலாம் கேக்குறீங்க?
ஆமா, ரொம்ப யோக்கியம் பாரு உன் புருஷன்.
ஆமா அப்படிதான். ஏன் அவர் மேல என்ன தப்பு இருக்கு?
ஆமாமா, எந்த கெட்ட பழக்கமும் இல்ல அவங்கிட்ட. என்ன பொண்ணுங்களை அப்பப்ப நோட்டம் விடுவான், அவ்வளவுதான். எப்போவாவது சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு வச்சுக்க, அவங்கள வம்புக்கும் இழுப்பான்.
போதும் சித்தி, நிறுத்துங்க. சும்மா காரணம் இல்லாம என் புருஷன் மேல பழி போடாதீங்க.
இந்தாங்கண்ணா. Thank you.
என்ன ரகு, குட்டி சூப்பரா இருக்கா?
ஏய் குட்ரா. ஏன் மச்சி இந்த மாதிரி பொண்ணுங்களாம் நமக்கு அமைய மாட்டாங்கல்ல? அப்புறம் வேற என்ன பண்றது, கண்ணாலேயே அனுபவிக்க வேண்டியதா.
சுனிதா, நான் சொல்றத கேளு.
என்னென்ன கேட்க சொல்றீங்க? சும்மா பழி மேல பழி போடுறீங்க.
பழி போடுறேனா? நான் ஏண்டி பழி போட போறேன்? ஆமா, உன் கண்ணை எது மறைக்குதுன்னு எனக்கு புரியலையே. உன் புருஷன் தினமும் குடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து உன்னை தினமும் அடிக்கிறான், உதைக்கிறான். ஆனா நீ என்னடானா அவன் முதுகுக்கு மசாஜ் பண்ணி விடுற.
அட டேய், இந்த முதுகு வலி மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. என் வாழ்க்கைய பாழாக்குதுடா இந்த முதுகு வலி.
இங்க பாரு ரகு, உன்னோட முதுகு வலி ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. வா, நல்லா டாக்டரை போய் பார்க்கலாம் வா.
அட போடா, வைத்தியர் மாத்திரையும் தேய்க்கிறதுக்கு எண்ணெயும் கொடுத்தாரு, அதால எந்த பிரயோஜனமும் இல்லை. விடு.
ம் ம்.
ஏன் வீட்லயே நின்னுக்கிட்டு ஏன் புருஷனை பத்தி தப்பா பேசுறீங்களா? கிளம்புங்க, முதல்ல கிளம்புங்க, போங்க, முதல்ல போங்கன்னு சொல்ற, போங்க.
ஏய் என்னடி பண்ற? என்ன பண்ற?
என் வீட்டுக்குள்ள நீங்க வரக்கூடாது, அப்புறம் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுவேன்.
என்னடி ஆச்சு உனக்கு? ஏண்டி இப்படியெல்லாம் நடந்துக்கிற?
போங்க போங்க, முதல்ல போங்கன்னு சொல்றேன்ல.
உன் புருஷனை குருட்டுத்தனமா நம்பிக்கிட்டு இருக்க.
வந்துட்டீங்களா? ஏங்க இவ்வளவு நேரம்? முதுகு வலி இப்ப எப்படி இருக்கு?
அதை கேட்காத, திடீர்னு வந்துருது, அப்படியே முடியாம போயிருது. சரக்கு அடிச்சாதான் கொஞ்சம் பரவாயில்ல, தாங்கிக்க முடியுது. சரி உள்ள வா.
ஏங்க ஆ, என்னங்க நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, இதோ வந்துடுறேன். நீங்க படுத்துக்கோங்க, நான் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்றேன்.
நீ மசாஜ் பண்ண போறியாடி? போ போய் உன் வேலையை பாரு. வந்துட்டா.
ஆ, ஏங்க இங்க பாருங்களேன், இந்த வைத்தியர் இந்த மருந்து கொடுத்தாரு. இத குடிச்சா உங்களுக்கு வலி ரொம்ப கம்மியாயிடுமா. அதுக்கப்புறம் உங்க முதுகு நான் அமுக்கி விடுறேன். நான் ஆ
வாடி வாடி இங்க. ம் அறிவெளி அடி உனக்கு. நான் தான் சொல்றேன்ல, சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கேன்னு. இந்த மருந்தெல்லாம் குடிச்சா அப்புறம் எனக்கு போதை இறங்கிடாது. போடிங்க இருந்து.
ஆ, சரி, அது நான் உங்களுக்கு பிடிச்ச பூசணிக்காய் குழம்பு பண்ணியிருக்கேன். சாப்பாடு இங்கே கொண்டு வரேன்.
அது என்னன்னா, ம் இப்ப எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லடி. சரக்கு அடிச்செல்லாம் அங்கேயே நான் என் பசியை ஆத்திக்கிட்டேன். இப்ப நான் சந்தோஷமா இருக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. வா, வந்து சந்தோஷப்படுத்த என்ன. போ, போய் விளக்கு அணைச்சிட்டு படுக்கைக்கு வா. போ. ஏய் சீக்கிரம் வாடி, ஏண்டி என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்க? இங்க வா, சீக்கிரம் வா.
என்னய்யா என்ன சாகடிக்க பார்க்குறியா?
சார் சார் நீங்க வேற ஆட்டோ பார்த்துக்கோங்க, எனக்கு முடியல. எனக்கு முதுகு வலி ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே பாருப்பா, நீ போய் ஒரு நல்ல டாக்டரா பாரு.
அட போங்க சார், எங்க ஏரியால நான் வைத்தியரை பார்த்தேன். சாப்பிட்றதுக்கு மாத்திரையும் கொடுத்தாரு, தேய்ச்சிக்கிறதுக்கு எண்ணெயும் கொடுத்தாரு. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை
என்னப்பா என்ன வைத்தியர் அது இதுங்கிற, நல்ல பிசியோதெரப்பியை போய் பாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டாக்டர் இருக்காங்க, டாக்டர் ரியா.
சார். சார், இவங்க இந்த டாக்டர் அதிகமாக ஃபீஸ் வாங்குவாங்கல்ல?
அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க நல்ல டாக்டர். எனக்கு அவங்க தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. பதினஞ்சு நாள் வலி பறந்து போச்சு, போய் பாரு.
அப்படியா?
வாங்க.
அட, இவ அந்த பொண்ணுல அன்னைக்கு ஆட்டோல ஏறினாலே. ஆஹா ரகு, இவகிட்டயே வந்துட்டியா? டாக்டர் ரொம்ப அழகா இருக்கா.
நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ரெண்டு செக்ஷனுக்கு அப்புறம் முழுசா குணமாயிரும். இந்தாங்க பிடிங்க உங்க ஃபைல்.
தேங்க்ஸ்மா, நீ எப்பவும் நல்லா இருக்கணும்.
You welcome aunty. ம்,
அது மேடம், நான் ரகு.
உள்ள வாங்க.
மேடம், அது எனக்கு இந்த பிசியோ ஆ அதுதான் பண்ணணும்.
பிசியோதெரப்பி
அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது மேடம். ஒரு சார் சொன்னார், அதான் இங்க வந்தேன்.
நல்லது. நீங்க இங்க வந்தது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அது மேடம், முதுகுல கீழ்ப்பக்கத்தில் எனக்கு ரொம்ப பயங்கரமா வலிக்குது.
ஓகே
எனக்கு நரம்பு ஏதோ பிசங்கிடுச்சோன்னு தோணுச்சு. ஆனா இது வரைக்கும் எனக்கு வலி மட்டும் போகல.
ஓகே, நீங்க ஒன்று பண்ணுங்க. முதல்ல உங்க ஷர்ட்டை கழட்டுங்க, அப்புறம் பெட்ல வந்து படுங்க.
என்ன
அட பயப்படாதீங்க, பிசியோதெரபிஸ்டோட வேலை அப்படிதான். Don't worry. ஷர்ட்டை கழட்டிட்டு வந்து படுங்க. வாங்க, படுத்துக்கோங்க.
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு எங்க வலி இருக்குன்னு?
மேடம் கொஞ்சம் அந்த இடத்துக்கு கொஞ்சம் கீழே மேடம். ஆ அங்கதான் மேடம், அங்கதான்.
இங்கேயா? எப்போல இருந்து இந்த வலி இருக்கு உங்களுக்கு?
டாக்டர், முன்னெல்லாம் எப்பவாவது ஒரு தடவை தான் வரும், இப்பெல்லாம் பார்த்தா அடிக்கடி வருது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முதல்ல உங்க மசில்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு வலி இருக்கிற இடத்துல. அதுக்கப்புறம் உங்களுக்கு சில தெரப்பீஸ், அதோடு சேர்த்து சில மசாஜ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். You will be all right. ஆ, இன்னைக்கு இது போதுமானது. ரிலாக்ஸ்.
எவ்வளோ ஆச்சு மேடம்?
அது பணம் பர் செக்ஷனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவேன். எனக்கு தெரியும் அது உங்களுக்கு ரொம்ப அதிகமானதுன்னு. அதனால உங்களுக்காக ரெண்டு செக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணுறேன். சரியா?
அப்ப இந்த இந்த பணத்தை ரெண்டு தடவைக்கு அதுக்கு வச்சுக்கோங்களேன். அதான் அடுத்த தடவையோட அந்த ரெண்டாவது தடவை வருவேன்ல அதுக்கு.
Session.
ஆ, session session.
Okay Raghu sir, ரெண்டு நாளைக்கு அப்புறம் உங்களோட அடுத்த செஷன். ஓகேவா? கிளம்புங்க.
இந்த மாதிரி ஒரு பொண்ணு கையை வச்ச டெய்லியும் வருவனே இந்த செஷன் விளையாட்டு விளையாடுறதுக்கு.
India Alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.